வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸ் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, அப்போ வந்து ஒன்று ரெண்டு மிஸ்டேக் வரும். அதை வந்து எப்படி சரி செஞ்சு பார்க்கலான்னு தைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கை வந்து பாருங்கள், ரெண்டு கையும் சரியாக வராது, ஒவ்வொரு டைமு முன்ன பின்ன வந்துடும். அதை வந்து நம்ம எப்படி தைக்கலான்னா, அளவு ப்ளவுஸோட கையை எடுத்து அளவு வச்சு கொஞ்சமாக கை தளவு மட்டும் கொஞ்சமாக ஒரு தையல் விட்டுக்கலாம். அந்த மாதிரி தையல் விட்டுக்கிட்டோமா ரெண்டும் நம்மளுக்கு சரியாக இருக்கும். இந்த சைடுருந்தும் ஒவ்வொருத்தரும் ஜாயின் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. கீழே இடுப்பு பக்கம் இருந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும். அவங்க மட்டும் இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் சைடு வந்து ஒரு முன் பக்கமும் பின் பக்கமும் கொஞ்சம் பாருங்கள், கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதை வந்து எப்படி சரி பண்ணலான்னா, இந்த கை கிட்ட வந்து கை ஜாயின் பண்ணியிருக்கிறோம்ல, அவத்துல வந்து எவ்வளோ அங்கே எந்த சைடு முன்னாடியா பின்னாடியா எந்த சைடு மிச்சமாக இருக்குதா அந்த சைடு வந்து கொஞ்சமாக பிடிச்சி தைச்சிக்கலாம். அந்த மாதிரி பிடிச்சி தைச்சோமா நம்மளுக்கு ரெண்டு சைடும் ஒரே அளவாக வந்துடும். கைக்கிட்ட பிடிக்கலாம், பின்பக்கமாக இருந்தால் கைக்கிட்ட பிடிக்கலாம், முன்பக்கமாக இருந்தால் அந்த பட்டிக்கிட்ட பிடிக்கலாம். இப்போ பாருங்கள், சரியாக வந்துடும். சரியாக வந்துச்சு, அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ வந்து வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணும்போது நம்ம செஸ்ட்டுக்கிட்ட வந்து கொஞ்சமாக வளைஞ்சி நம்ம தையல் விட்டுக்கலாம். பாருங்கள், நான் தைக்கிறேன். அப்படி வளைஞ்சி உங்களுக்கு தையலோட வரலன்னா மார்க்கரில் கொஞ்சமாக வளைவாக மார்க் பண்ணிக்காங்க. மார்க் பண்ணிக்கிட்டு அப்புறமா அது மேலேயே தையல் விட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி தையல் விட்டுட்டு வந்து கை வரைக்கும் தைச்சிடலாம். ஏற்கனவே நம்ம கை தைச்சதுனால முன்ன பின்ன வராது, அவ்வளோதான். இந்த வளைவு தையல் எதுக்கு விட்றோன்னா, நம்மளுக்கு வந்து கொக்கி போடக்குள்ளே நம்மளுக்கு வந்து லூஸ் கிடைக்கும் கொஞ்சம், அதுக்காக இந்த மாதிரி வளைச்சி தைச்சிக்கிட்டோமா நல்லாயிருக்கும், லூஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி தைச்சி பாருங்கள், டிப்ஸு நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாம் கரெக்டாக வந்துருச்சு.